கல்லற்பள்ளிகள்ங்க கல்லர் பள்ளியை வந்து சமத்துவம் சமூக நீதி விடுதி இந்த சமூக நீதின்றதே இந்த முக்குலத்தோட அழிக்கிறதுக்கான வார்த்தை தான் இந்த சமூக நீதி எங்க அந்த சமூக நீதின்ற வார்த்தை வருதோ அப்பெல்லாம் அந்த இடத்துல நம்ம அழிக்கப்படுவோம் நம்ம எதிர்காலம் அளிக்கப்படுவோம் நம்மளோட தலைமுறையுடன் வளர்ச்சியே அளிக்கப்படுகிற வார்த்தையே சமூக நீதி அந்த சமூக நீதின்ற வார்த்தை போனாதான் ஏன் அவங்க சாதி பேர்ல வைக்கிறத என்ன தப்பு அதாவது வெள்ளக்கார காலத்துல தொடங்கப்பட்டது இப்ப நீ அதிமுக தொடங்கின ஒரு பேர் வச்சத திமுக ஆட்சி வந்தா மாத்துவீங்க திமுக பேர் வந்தது அதிமுக ஆட்சி அது உங்களுக்குள்ள வச்சுக்கிறது இது வெள்ளக்கார காலத்துல இருந்து காலகாலமா கல்லர் விடுதி கல்லர் விடுதியை மாற்றுறதுக்கு திமுக எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது அப்படின்றத இது பண்ணி இது மேலும் என்னன்னா இன்னொரு முக்கியமான பதிவு என்னன்னா முக்குளத்தோர் தான் ஒருத்தர ஆட்சிக்கு கொட்டில கொண்டு வர்றதுக்கும் வீழ்த்துறதுக்கும் முக்கியமான காரணம் முக்குளத்தோர் தான் மறந்துடாதீங்க ரெண்டு அரசுக்குமே தெரிஞ்சுக்கணும் எப்படி பத்திர பர்சன்ட் தொட்டு எடப்பாடி வீழ்ந்தாரோ அதே மாதிரி கல்லற விடுதலை கை வச்சா கண்டிப்பா திமுக வீழும் மாற்று கருத்தே கிடையாது நான் உறுதிப்பட சொல்லிக்கிறேன் அதனால தயவு செய்து இனிமேல் உக்குலத்தோட சீண்டாதீங்க உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறாதீங்க இந்த கல்லர் விடுதின்றது சாதாரண விஷயம் இல்லை நீங்க நினைச்சு ஒரு பேப்பரை ஓட்டிட்டு போறோம் அது அது வந்து உங்க ஆட்சி அழிக்கிற ஒரு விஷயம் அதாவது ஒரு கவனத்துக்கு கொண்டு போனா அந்த பதிவை நான் தேவர் மீடியாவில் பதிவை பண்றேன் கண்டிப்பான முறையில் திமுக உடனே தலையிட்டு இந்த கல்லர் விடுதி பிரச்சனையிலிருந்து நீங்க ஒதுங்கி இனி வரும் பொழுது அடுத்து உங்க ஆட்சியை காப்பாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு அதை ஒரு எச்சரிக்கை பதிவாகவே நான் இங்க வச்சுக்கிறேன் அது முடிவு பத்தில கல்லர் பள்ளிகள் பிரச்சனையை பார்த்துருப்பீங்க கல்லற்பள்ளி வந்து சமத்துவம் சமூக நீதி விடுதி இந்த சமூக நீதின்றதே இந்த முக்கத்தோடு அழிக்கிறதுக்கான வார்த்தை தான் இந்த சமூக நீதி எங்க அந்த சமூக நீதின்ற வார்த்தை வருதோ அப்பெல்லாம் அந்த இடத்துல நம்ம அழிக்கப்படுவோம் நம்ம எதிர்காலம் அளிக்கப்படும் நம்மளோட தலைமுறையுடன் வளர்ச்சியே அழிக்கப்படுவது வார்த்தையே சமூக நீதி அந்த சமூக நீதின்ற வார்த்தை போனாதான் ஏன் அவங்க சாதி பேர்ல வைக்கிற என்ன தப்பு அதாவது வெள்ளக்காரன் காலத்தில் தொடங்கப்பட்டது இப்ப நீங்க அதிமுக ஒரு பேர் வச்சதை திமுக ஆட்சி பேர் அதிமுக உங்களுக்குள்ள வச்சுக்கிறது இது வெள்ளக்கார இருந்து காலகாலமா கல்லர் விடுதி கல்லர் விடுதியை மாத்துறதுக்கு திமுக கிடையாது அப்படின்றத முக்கியமான பதிவு என்ன முக்களோத்தோர் தான் ஒருத்தர் ஆட்சிக்கு கொண்டு வர்றதுக்கும் வீழ்த்துறதுக்கும் முக்கியமான காரணம் முக்கோத்தோர் தான் மறந்துடாதீங்க ரெண்டு அரசுக்குமே தெரிஞ்சுக்கணும் எப்படி பத்திர பர்சன்ட் தொட்டு எடப்பாடி வீழ்ந்தாரோ அதே மாதிரி கல்லறு விடுதியில கை வச்சா கண்டிப்பா திமுக வீழும்ன்றதை மாற்று கிடையாது ஏன்னா நான் உறுதிப்பட சொல்லிக்கிறேன் அதனால தயவு செய்து இனிமேல் முக்குளத்தோட சீண்டாதீங்க உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறாதீங்க இந்த கல்லறு விடுதின்றது சாதாரண விஷயம் இல்லை நீங்க நினைச்சு ஒரு பேப்பரை ஒட்டிட்டு போறோன்னு ஆட்சி ஒரு விஷயம் அதனால முதல்வர் கவனத்துக்கு கொண்டு அந்த நான் தேவர் பதிவு பண்றேன் கண்டிப்பான முறையில் திமுக உடனே தலையிட்டு இந்த கல்லூரி விடுதி இருந்து நீங்க ஒதுங்கி வரும்பொழுது அடுத்து உங்க ஆட்சியை காப்பாற்றிக்கிறது உங்க கையில தான் இருக்கு அதை ஒரு எச்சரிக்கை பதிவாகவே நாங்க வச்சுக்கிறேன்